அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் அவனுடைய இறுதி தூதராகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே நாம் நம்முடைய குடும்பத்தார்கள் விஷயத்தில், அவர்களுடைய மார்க்கம் சம்பந்தமான விஷயத்தில் முழு கவனம் செலுத்தக்கூடிய ஒரு பொறுப்பில் நாம் இருக்கின்றோம். ஒரு தந்தையாக இருக்கக்கூடியவர் தன்னுடைய பிள்ளைகள் விஷயத்தில், தங்களுடைய குழந்தைகள் நாளை மறுமையில வெற்றி பெறுவார்களா அல்லது தோல்வியை அடைவார்களா என்ற விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்து அவர்களை வளர்த்தெடுக்கக்கூடிய ஒரு சூழலில் நாம் இருக்கின்றோம். இங்கு வந்திருக்கக்கூடிய தந்தைகளாக இருந்தாலும் சரி, இனிமேல் தந்தையாக போகக்கூடிய திருமணம் ஆகாதவர்களாக இருந்தாலும் சரி, நாம் நம்முடைய பிள்ளைகளை நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலையில இந்த உலகத்துல நாம் வளர்க்க வேண்டும். இதுக்கு மார்க்கம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது. ஆனால் இன்று அது மாதிரியான ஒரு நிலை இருக்கிறதா? எப்படி இந்த உலகத்துல என்னுடைய பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம், அப்படித்தானே? என் பிள்ளை இங்க நல்லா இருக்கணும், அவனுக்கென்று நான் ஒரு வீட்டை கட்டணும், அவனுக்கென்று நான் ஒரு செட்டில நான் பண்ணிடணும், அவன் நல்ல சந்தோஷமா இங்க இருக்கணும் என்பதற்காக எவ்வளவோ கடுமையான முயற்சிகள்லாம் நம்ம செய்யறோம். தப்பு கிடையாது, குறை கிடையாது. இந்த உலகத்துல நம்முடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரியப்படக்கூடிய நாம் அதைவிட பன்மடங்கு நாளை மறுமையில் என்னுடைய குழந்தை, நான் பெற்றெடுத்த எங்களுடைய கண்மணி செல்வங்கள் நிரந்தரமான ஒரு உலகத்துல சந்தோஷமான ஒரு வாழ்க்கையில் அவர்கள் இருக்க வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு இறை தூதர் அப்படி இருந்தார். ஒரு இறை தூதர் தன்னுடைய மகனுடைய விஷயத்துல நாளை மறுமையில் அவன் ஜெயிக்க வேண்டும், மறுமையில் அவன் நாளை மறுமையில வந்து நரகத்துக்கு போயிடக்கூடாது என்பதில் ரொம்ப கவனமாக நடந்து கொண்டார்கள். ஆனால் அவர்களால் ஜெயிக்க முடிஞ்சதானா? ஜெயிக்க முடியல. அவர்கள் பிரியப்பட்டார்கள், என்னுடைய மகன் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் இருக்குன்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா அது நடக்கல. யாரு? இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நூஹ் நபியுடைய வரலாறை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லி காட்டுறான். அந்த இறை தூதர் அந்த சமுதாயத்தார சமுதாயத்தினிடத்துல எப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க, எவ்வளவு காலம் வாழ்ந்தாங்க, ஒரு நீண்ட நெடிய காலம் வாழ்கிறார்கள். நம்மள மாதிரி ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் அப்படி கிடையாது. நூஹ் நபி வாழ்ந்தது எவ்வளவு காலம்? தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள். ஆயிரத்துக்கும் ஐம்பது ஆண்டுகள் குறைவாக அந்த மக்களிடத்தில் வாழ்ந்தார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அவங்களுடைய பிரச்சாரத்துடைய வேகம் உத்துவேகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நூஹ் நபியே ஒரு கட்டத்தில் இந்த சமுதாயத்தினிடத்துல எப்படி பிரச்சாரம் செய்வதை செய்தேன் என்று அல்லாஹ்விடத்துல சொன்னாங்க. யா அல்லாஹ், இந்த மக்களை நான் பகலில் அழைத்தேன், இரவில் அழைத்தேன், ரகசியமா அழைச்சேன், பகிரங்கமா அழைச்சேன், ஆனா எவனும் கேட்க மாட்டிருக்கிறான். எந்த அளவுக்கு தன்னுடைய மனைவி கேட்கல, தன்னுடைய மகன் கேட்கல. தன்னுடைய மனைவிக்கும் மகனுக்கும் நூஹ் நபி பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்க கண்டிப்பா. ஆனால் தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய மகனையும் அவர்கள் என்ன செய்ய முடியல, வென்றெடுக்க முடியல. அப்போ ஒரு கட்டத்தில் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அந்த சமுதாயத்தை அழிக்க நாடுகிறான். நூஹ் நபியையும் நூஹ் நபியோடு யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டார்களோ அந்த மக்களை அல்லாஹ் என்ன செய்யறான், காப்பாற்றுவதற்காக அவர்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்றான். அந்த பேரழிவிலிருந்து இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் வயநாட்டு அழிவு, இதை பேரழிவு நினைக்கிறோம். ஆனா நூஹ் நபி காலத்துல வாழ்ந்த அந்த அந்த நேரத்துல வந்த பேரழிவு இருந்து மிக பிரம்மாண்டமானது. ஏறத்தாழ ஒரு மழை அளவுக்கு வெள்ளம் வருகிறது. அப்ப அது அந்த சம்பவத்தை அந்த வரலாறு அல்லாஹ் என்ன செய்யறான், சூரத்துல் ஹூத் என்ற அத்தியாயத்துல நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தி ஏழாவது வசனம் வரைக்கும் சொல்லி காட்டுறான். இதுல என்ன விளங்குது, இதுல நாம என்ன பார்க்கிறோம் சொன்னா, நூஹ் நபி தன்னுடைய மகனுடைய விஷயத்துல எவ்வளவு அக்கறை செலுத்தினார்கள், நாளை மறுமையில அவன் ஜெயிக்கணும் என்பதில் எவ்வளவு கவனமாக இருந்தார் என்பதை இந்த வரலாற்று சம்பவம் நமக்கு எடுத்துரைக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் பேசுகிறான். பதினொன்னாவது அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டுல அல்லாஹ் வந்து இந்த வரலாறு சொல்றான். ஓஹிய தஜ்ரி பிஹிம் மௌஜின் கல் ஜிபாலி வ நாதா நூஹு நஹு வ கான ஃபீ மஅஸிலின் யா புனையர் கப்மானா வலா தகும் மஅல் காஃபிரீன்.
பேரழிவு வருகிறது, மிக பிரம்மாண்டமான வெள்ள பிரளயம். அப்படியே கடல் வந்து கொந்தளிக்குது, வானத்திலிருந்து தண்ணி பீறிட்டு வருகிறது, பூமியிலிருந்து தண்ணி பீறிட்டு வருகிறது. இப்படி மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வரக்கூடிய நேரத்துல அல்லாஹ் என்ன செய்றான்? நூஹ் நபியையும் அந்த மக்களையும் ஒரு கப்பல் அல்லாஹ் காப்பாத்துறான். அந்த கப்பலை பத்தி எல்லாம் பேசலாம். அக்கப்பல் மலைகளை போன்ற அலைகளில் அவர்களை கொண்டு சென்றது. நல்ல கவனமா கேட்கணும். அந்த கப்பல்ல நூஹ் நபி இருக்கிறாங்க, நம்பிக்கை கொண்ட மக்கள் இருக்கிறாங்க. அக்கப்பல் மலைகளை போன்ற அலைகளில் அவர்களை கொண்டு சென்றது. ஒதுங்கிய இடத்திலிருந்து தனது மகனை நூஹ் அழைத்தார். நூஹ் நபியுடைய மகன் கப்பல்ல ஏறல, அவன் அந்த வெள்ளத்துல தத்தளிச்சிட்டு இருக்கிறான். அப்ப நூஹ் நபி என்ன செய்யறாங்க? தன்னுடைய மகனை அழைக்கிறாங்க. அழைச்சி, என் அருமை மகனே, எங்களுடன் நீ ஏறிக்கொள், இந்த கப்பலை நீ ஏறிக்கப்பா அப்படிங்கிறாங்க. இறை மறுப்பாளர்களுடன் நீ ஆகிவிடாதே, நீ காஃபிரா நீ போயிடாதப்பா, இந்த கப்பல்ல ஏறிக்கோ என்ன செய்யறாங்க நூஹ் நபி தன்னுடைய பிள்ளை கிட்ட சொல்றாங்க. அவன் எவ்வளவு உஷாரா இருக்கா பாருங்க. ஒரு இறை தூதர், ஒரு பெரிய நீண்ட நெடிய காலம் வாழ்ந்து பிரச்சாரம் செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு இறை தூதருடைய மகன், அவனுடைய கொள்கையில எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தா அவன் என்ன பதில் சொல்றான் பாருங்க. கால சஆவி இலா ஜபலி யஅசிமுனி மினல் மா கால லா ஆசிம ஆசிமல் யௌமி மின் அம்ரில்லாஹி இல்லா மர்ரஹிம வஹால பைனஹுமல் மௌஜு ஃபகான மினல் முஹ்ரகீன். இந்த தண்ணியிலிருந்து என்னை காப்பாற்றும் ஒரு மலையில் ஒதுங்கிக் கொள்வேன். இதெல்லாம் என்ன வெள்ளம்? இந்த வெள்ளத்துல நான் என்ன செஞ்சுக்குவேன், என்ன நான் காப்பாத்திக்குவேன். இந்த தண்ணீரிலிருந்து என்னை காப்பாற்றிக் கொள்ளும் ஒரு மலையில் நான் ஒதுங்கிக் கொள்வேன் என்று அவன் கூறினான். அப்ப சொல்றாங்க, இன்றைய தினம் அவனது கட்டளையிலிருந்து காப்பாற்றுபவர் யாருமே கிடையாது. நூஹ் நபி சொல்றாங்க, இந்த நாள்ல இது அல்லாஹ்வுடைய கட்டளை, இந்த பேரழிவு நடக்குதா இல்லையா, இது அவனுடைய கட்டளை, இதிலிருந்து அவனை தவிர வேறு யாராலும் காப்பாற்ற முடியாதுப்பா, வேறு யாரும் காப்பாற்றுபவர் யாரும் இல்லை, யாருக்கு அல்லாஹ் அருள் புரிந்தானோ அவரை தவிர என்று அவர் கூறினார். அவ்விருவருக்கு பேசிட்டே இருக்கிறாங்க, இந்த உரையாடல் நடந்துட்டே இருக்குது. நடந்துட்டு இருக்கும் பொழுது அவ்விருவருக்கும் இடையே ஒரு அலை குறுக்கிட்டு அப்போது அவன் மூழ்கடிக்கப்பட்டோரில் ஆகிவிட்டான். நூஹ் நபியுடைய மகன் அவருடைய கண்ணுக்கு முன்னாடி என்ன செய்றாங்க, இறக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறாங்க. அப்போ நூஹ் நபி டெக்ளேர் பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, நம்முடைய மகனுடைய நிலை நாளை மறுமையில அதோகதிதான் அப்படின்னு நினைச்சிட்டு நூஹ் நபி அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க? ஓ நாதா, ஓ நாதா நூஹு ரப்புஹு ரப்பஹு ஃபகால ரப்பி இன் இன்னப்னி மின் அஹ்லி வ இன்ன வஅதல் ஹக்கு வ அன்த அஹ்கமுல் ஹாக்கிமீன். நூஹ் தமது இறைவனை அழைத்தார்.
அல்லாட்ட அல்லாஹ்வை கூப்பிடுறாங்க. எப்படி கூப்பிடுறாங்க? என் இறைவனே, எனது மகன் என் குடும்பத்தை சார்ந்தவன், உனது வாக்குறுதி உண்மையானது, நீயே தீர்ப்பளிப்போரில் மிகச் சிறந்த தீர்ப்பளிப்பவன் என்று கூறினார். எக்ஸ்கியூஸ் கேட்கிறாங்க. மகனுடைய நிலை முடிஞ்சு போச்சு நடந்ததுக்கு அப்புறம் மறுமையில நீ என் மகனை காப்பாத்துங்கிற மாதிரி சொல்றாங்க. அவன் யாரு? என் புள்ள, நான் பெத்தெடுத்த என்னுடைய மகன், அவனுடைய விஷயத்துல நீ தான் தீர்ப்பளிப்போரில் மிகச் சிறந்தவன், எனவே நீ கருணை காட்ட மாட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. அல்லாஹ் கேட்டா நினைக்கிறீங்களா? அல்லாஹ் கேட்கல. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நூஹ் நபியை கண்டிக்கிறான். இந்த இடத்துல என்ன கண்டிக்கிறான்? அவன் உன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவன் கிடையாது. யார் கப்பல்ல இருக்கிறாங்களோ அவர்கள் தான் உன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். யார் கொள்கையோடு வாழ்கிறார்களோ அவர்கள் தான் உண்மையான உறவுக்காரர்கள். கொள்கைக்கு அப்பாற்பட்டு இந்த மார்க்கத்துக்கு எதிராக அல்லாஹ்வுக்கு இணை வைத்து வேத வரிகளை மறுத்து தூதருடைய பொன்மொழிகளை அலட்சியப்படுத்தி யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்கள் உங்களுடைய உறவினர்களாக இருந்தாலும் உண்மையான உறவினர்கள் கிடையாது என்று அல்லாஹ் என்ன செய்றான்? நூஹ் நபிக்கு சொல்றான். காலையா நூஹு இன்னஹு லைஸ மின் அஹ்லிக இன்னஹு அமலுன் கைரு சாலிஹ் ஃபலா தஸ்அல்னி மா லைஸ லக பிஹி இல்முன் இன்னி அஈதுக அன் தகூன மினல் ஜாஹிலீன். நூஹே, அல்லாஹ் அழைக்கிறான், நூஹே, அவன் உமது குடும்பத்தை சார்ந்தவன் அல்ல. இவ்வாறு பிரார்த்திப்பது சிறந்த செயலும் கிடையாது. என்னை மறுப்பவர்களுக்காக நீ என்ன செய்யக்கூடாது? வக்காலத்து வாங்கக்கூடாது, அவர்களுக்காக நீங்க பிரார்த்தனை செய்யக்கூடாது. இது சிறந்த செயல் அல்ல. எது பற்றி உமக்கு அறிவில்லையோ அதை நீர் என்னிடம் கேட்க வேண்டாம், நீர் அறியாதவர்களில் ஒருவராகிவிட வேண்டாம் என உமக்கு நான் அறிவுரை செய்கிறேன்னு அல்லாஹ் சொல்லி காட்டான். அந்த இடத்துல நடக்குது. நூஹ் நபியுடைய மகன் கண் முன்னாடி அழுகிறான். நூஹ் நபி அல்லாஹ்ட்ட எக்ஸ்கியூஸ் கேட்கிறாங்க. அல்லாஹ் என்ன செய்றான்? இது வந்து ஒரு அறிவினர்கள் கேட்கக்கூடிய ஒரு செயலு, நீங்க அறிவில்லாதவர்களை ஒருவராக நீங்க ஆயிடாதீங்க என்று அல்லாஹ் என்ன செய்றான்? நூஹ் நபிக்கு சொல்றான். உடனே ஆஜர், உடனே சரணர், யா அல்லாஹ், எனக்கு அறிவில்லாத பத்தி நான் உன்கிட்ட கேட்க மாட்டேன், நான் தெரியாம கேட்டுட்டேன், நீ என்ன மன்னிச்சிரியா அல்லாஹ், நீ என்ன மன்னித்து எனக்கு நீ அருள் புரியவில்லை என்றால் நான் நஷ்டவாளிகளை ஒருவராக ஆயிடுவையா அல்லாஹ் என்ன நூஹ் என்ன செய்றாங்க? உடனே பிரார்த்தனை செய்றாங்க. இந்த வரலாறை அல்லாஹ் இந்த அத்தியாயத்தை சொல்லி காட்டான். இது எதை காட்டுது நமக்கு? என்ன படிப்பனையா சொல்லுது? ஒரு தந்தை தன்னுடைய மகனுடைய விஷயத்துல, மறுமையுடைய விஷயத்துல எவ்வளவு அக்கறையோடு நடந்து கொண்டார்கள் வாங்கிறதா இல்லையா? இந்த அக்கறை நம்மகிட்ட இருக்கா? ஆக நூ நூஹ் நபி அக்கறை பண்ணாங்க, அக்கறை கொண்டார்கள், ஆனால் அவர்களால் ஜெயிக்க முடியல. ஒரு இறை தூதருக்கே தன்னுடைய மகனை நாளை மறுமையில காப்பாற்ற முடியலனா நாமெல்லாம் எம்பாடுங்க? நாமெல்லாம் யாரு? நாமெல்லாம் என்ன நிலையில இருக்கிறோம்? நம்ம நிலையே மோசமான நிலை இருக்குது. நாமே நம்முடைய மறுமை நிலையை எப்படி கழிக்க போறோம்னு தெரியலையே. அப்ப நாமும் மறுமையில ஜெயிக்கணும், நம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலும் மறுமையுடைய விஷயத்தில் ரொம்ப கவனம் செலுத்தணும் என்பதை இந்த வரலாற்று சம்பவத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய குழந்தைகள், நாம் பெற்றெடுத்த நம்முடைய கண்மணி செல்வங்கள் நாளை மறுமையிலே நரகத்துடைய விறகுகளாக ஆகிவிடக்கூடாது, நரகத்துடைய கொள்ளிக்கட்டைகளாக ஆகிவிடக்கூடாது. இந்த உலகத்துல என்னுடைய பிள்ளையுடைய கையில ஒரு தீக்காயம் பட்டால் ஒரு தாயுடைய மனசு, ஒரு தந்தையுடைய மனசு எப்படி துடிதுடிக்குது. சாதாரண இந்த தீப்பட்டாலே நம்முடைய மனசு அல்லோலகலப்படுதே. நாளை மறுமையில நரகத்துக்கு போயிட்டான்னு சொன்னா அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவா இருக்கும். நம்முடைய பிள்ளைகளை மார்க்க தொடர்போடு வளர்ப்போம். அவன் மூத்தா போகும் பொழுது ஏகத்துவவாதியாக மூத்தா போகணும். நாமும் அதே கொள்கையில மூத்தா போகக்கூடிய அந்த நிலையை அல்லாஹ் நமக்கு தரணும். என்ன செய்வோம்? அல்லாஹ் துவா செய்வோம். அல்லாஹ் ஆலமீன் நாளை மறுமையில குடும்ப சகிதமாக வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அல்புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவராக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.